YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்திற்கான ராசி பலன் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பொருளாதார நிலை எப்படி இருக்கும், எந்த கடவுளை வழிபடணும், என்ன கலரை நம்ம யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மூடியா இருப்பாங்க. கொஞ்சம் உடல்நிலையுடைய ஆரோக்கிய விஷயத்துல கவனம் தேவை.
ம்
முக்கியமான விஷயம் பேச்சை குறைக்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும். அதாவது நிறைய சயின்டிஸ்டா இருக்கட்டும், நிறைய உளவுத்துறையா இருக்கட்டும், நிறைய சைக்காட்டிஸ்டா இருக்கட்டும், இவங்களாம் விருச்சக ராசியில தான் இருப்பாங்க, பேர் புகழோட இருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இவங்க நல்லதே சொல்ல போனாலும் அது பிரச்சனையில தான் முடியும். ஸோ இவங்க பேசுற விஷயம் வந்து ஒரு குடும்ப ஒற்றுமைக்கா இருக்கும். ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்க, குடும்பத்தை பிரிக்கிறவங்களே இவங்கள அதை தேவையில்லாத கெட்ட பேர்களை அதிகமா சம்பாதிக்கக்கூடிய மாசமா இருக்கனால கொஞ்சம் அமைதி காக்குறது, மௌனத்தை மிக சிறந்த பரிகாரமா எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும்.
ம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் இந்த மாதம்?
தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானாதிபதி முயற்சியில இருக்காரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் தொழில் வந்து கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் செயல்பட்டுட்டு தான் இருக்கும். பெரிய கம்பெனி நிறுவனங்கள் வச்சிருக்கவங்க இயந்திர பழுது செலவு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நாள் வியாபாரம் பூ விற்கிறவங்களே இருக்காங்க அப்படின்னாக்கா இவங்களோட விஷயங்கள் வந்து எண்பது சதவீதம் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், இருபது சதவீதம் மத்தியமத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே, உத்தியோகம் என்ன மாதிரி அமையும்?
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். ஆறாம் இடத்துலயே ராகு உட்கார்ந்துருக்காரு. உத்தியோகத்துல இது வரைக்கும் பணம் வராம இருந்துச்சு, ஒரு இது கட்டாயம் இருந்துச்சு, அதுக்கான ஆஃபர் வரல, அதெல்லாம் எல்லாமே சிறப்பா இருக்கும்.
ஓகே,
ஆனா உத்தியோகஸ்தானத்துல பிடிவாத குணத்தை கொஞ்சம் விட்டு கொடுக்கறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய அதி தேவதையும் வழிபாட்டு முறையும் எப்படி பண்ணணும்?
விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு ராசிகள்ல மேஷமும் செவ்வாயோட தான் அதிபதி, விருச்சகமும் செவ்வாய் தான் அதிபதி. ஆனா மேஷம் ஆண் ராசி, viruchigam பெண் ராசி. அதிகமான உக்கிர தெய்வமான காளியோ பிரித்திங்கராவோ, அதே போல செல்லி அம்மன், ஆஹ் துர்கை, விஷ்ணு துர்கை இல்ல துர்கை, இந்த மாதிரி அம்பாள்கள் வந்து அதாவது தனித்த அம்பாலா இருக்கணும்.
ம்
இந்த மாதிரி அம்பாள்களை வழிபாடு செய்யும் போது மிக சிறந்த ஒரு சக்தி. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்ட்யூஷன் பவரா இருக்கட்டும், எந்த பவரா இருக்கட்டும் ஹையா இருக்கும்.
ம்
ஆனா இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை எடுத்து வழிபாடு செய்யும் போது அவங்களோட லைஃபோட லெவலே வேற லெவலுக்கு மாறிடும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய கலர் என்னவா இருக்கணும்?
கலர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ, வெளிர் நீலம்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொருளாதார நிலை இந்த மாதம் எப்படி இருக்கும்?
பொருளாதார நிலை வந்து மத்தியமத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஆரம்ப கட்டத்துல இருபதாம் தேதிக்கு மேல பொருளாதாரம் சிறப்பா இருக்கும்.
ம்
சோ அதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு வருமானம் வந்துருச்சு அப்படின்னா தேவையில்லாத செலவுகள் இருக்கும். சோ சில இடத்துல வந்து இக்கட்டா இவங்க போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அதுதான் இவங்க வந்து பேலன்ஸ் பண்ண, அதுக்குதான் பேச்சை குறைக்கிறது, வாய் கொடுத்து மாட்டிக்கிறது, இதெல்லாம் விருச்சிக ராசிக்கு இப்ப இருக்கும். ஏன்னா புத்திஸ்தானத்துல ராகு இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் கரெக்டா பர்ஃபெக்டா இருப்பாங்க. இப்ப அவங்களே தேவையில்லாம நான் தான் செய்யறேன்னு சொன்னேன், இப்ப பாரு செலவு வந்துருச்சு, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லா இருக்கும்.
பண வரவுக்கான தாந்திரிக பரிகாரம் என்ன பண்ணணும்?
இவங்க வந்து பணம் வரத்துக்கு வழிபாடு செய்யணும்னா ஒரே தெய்வம் வாராகி தான். வாராகியை கூப்பிட்டு வழிபாடு செய்யறது மிகுந்த சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி என்ன மாதிரி அமையும்?
கல்வி மிக சிறப்பா இருக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த மாசம்னு பாத்தீங்கன்னாக்கா என்ன விஷயமோ அதை படிச்சுட்டு புரியுதோ புரியலையோ படிச்சுட்டு அப்படியே எழுதி காட்டுவாங்க.
ம். ம்.
ஆனா புரிதல்ன்றது கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதுலதான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். நீ போடுறியே ஃபார்முலாவை மக்கப் பண்ணிட்டு போடுறியே, அந்த சம்ம திரும்ப வந்தா போட முடியுமானா அது முடியாது. அது கல்வி சொல்லித்தர திறமையில, ஏன்னா புத்திஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால இது இதுக்கு இதுதான் அப்படின்னு ஒரு இது இன்ட்டை வச்சு படிப்பாங்க.
ம்.
அதை பேரண்ட்ஸ் கொஞ்சம் பார்த்துட்டு டீச்சர்ஸும் பார்த்துட்டு புரிஞ்சு போடு அப்படின்றத மட்டும் எடுத்துக்கிட்டா போதும்.
விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை எப்படி அமையும்? திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் எப்படி அமையும்?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திருமணம் ஆனவங்களுக்கும் சரி ஆகாதவங்களுக்கும் சரி பேச்சுல நிதானம் தேவை. இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். வாழ்க்கை துணை ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ஏதோ ஒண்ணு பேசிட்டாங்க விட்டு கொடுத்து போ, அதையே அசை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு உறவு முறையிலேயே வரன் வர ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் மூலியமோ இல்ல தந்தை மூலியமோ இல்ல தூரத்து சொந்தமோ அப்படிதான் வரன் வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த மாசம் அதிகமா இருக்கும்.
நன்றி மேம்.
நன்றி.